Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாஃப்டான சப்பாத்தியும் தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு புட்டும் தான். ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி டவ்வை எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். ஃபஸ்ட்டு தேவையான அளவு 1.5 ஸ்கூப் அளவு வந்து மெஷர்மெண்ட்டு, ஒருத்தருக்கு 3-4 சப்பாத்தி வரும். அதோட அந்த எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சால்ட்டும் அதுக்கப்புறம் சீரகத்தூளும். சீரகத்தூள் போட்டால் ரொம்ப நல்லது, வாசனையாகவும் இருக்கும், அதே போல் நல்லா டைஜஸ்ட் ஆகிடும். சுட தண்ணி நல்லா வார்மாக இருக்க வாட்டர், ரொம்ப கொதி கொதிக்க இருக்கக்கூடாது, வார்மாக இருக்க வாட்டர் போட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். சாஃப்டாக பிசைஞ்சிக்கிட்டோன்னா, ரொம்ப கல் மாதிரி பிசைஞ்சோன்னா சப்பாத்தி ஹார்டாக தான் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக பிசைகிறோமோ அவ்வளோக்கு சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். நல்லா சப்பாத்திக்கு நான் மட்டும் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை விட்டு பிசைஞ்சிக்கணும். பூரிக்குனா எண்ணெய் கம்மியாக விட்டு பிசையணும். அதுதான் இதில் டிஃப்ரென்ஸு. இப்போ வந்து நல்லா பாருங்க, பிசையும் போதே நல்லா தெரியும் உங்களுக்கு, புஸ்கு புஸ்கு நமங்குது. அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் சாஃப்டாக பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் போல் நல்லா ஊறணும் இது. அப்போ தான் சப்பாத்தி நல்லாயிருக்கும். நான் இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு மேலே பிளேட்டை போட்டு நான் மூடி வச்சிடுறேன். நல்லா ஊறட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சாச்சு, எடுத்து நல்லா பால் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப மெலிசாக தான் தேய்ப்பேன், அதனால தான் குட்டி குட்டியாக எடுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் தடிமாக தேய்க்கிறீங்கன்னா கொஞ்சம் நிறைய மாவு எடுத்து எண்ணெய் போட்டு கூட தேய்ங்க. நான் மெலிசாக தேய்ச்சி உடனே சாப்பிட்ருவோம். ஸோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பெருசாக மெலிசாக தேய்ச்சிட்டேன். இதை வந்து நம்ம சுட்டுக்கலாம். சுடும் போது ரெண்டு பக்கம் நல்லா சுட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றணுன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன், உருளைக்கிழங்கு புட்டு தான் செய்ய போகிறேன். எண்ணெயை ஊற்றி கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா போல் எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு போக்கு நல்லா இது பொன்னிறமாக வதங்கி பச்சை மிளகா பொரியட்டும். அப்புறம் வந்து நீட் நீட்டாக வெங்காயம் அரிஞ்சிக்கலாம். இது ஹோட்டல்லெல்லாம் கொடுப்பாங்களா அந்த மாதிரி இது. அரை தக்காளி, வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு அரை தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் நீங்கள் வந்து கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி ஜூஸியாக வரட்டும். அடுத்ததாக கல்லுப்பு, தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும், சப்பாத்தி மாவுலேயும் போட்டிருக்கோம். உருளைக்கிழங்க சும்மா வேக வச்சுட்டு ஒரு நசுக்கு நசுக்கிட்டு போட்டால் போதும். குழ குழ குழன்னு போட்டுறக்கூடாது. அது கொஞ்சம் வாய்க்கு வாய்க்கு உருளைக்கிழங்கு வந்தால் தான் நல்லாயிருக்கும். கையை வச்சு ஒரு நசுக்கு நசுக்கு போட்டால் போதும். எல்லா உருளைக்கிழங்கும் போட்டாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம மசாலாவோட. அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கா இருந்தால் தான் நம்மளுக்கு வாய்க்கு வாய்க்கு நல்லாயிருக்கும். அது வேக வேக கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வந்துடும். அது அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நம்மளுக்கு கிரேவி ஆகிடும். அடுத்ததாக கடலை மாவு, ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். அதுவும் நல்லா கொதி வந்ததும் இதுதான் நம்மளோட உருளைக்கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சப்பாத்தியோட சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாய்.